ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கலாத்தியர் ஆறு ஏழுல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை நிமித்தமாக இந்த காலை வேளையில ஒரு சின்ன தியானத்தை நாம் செய்ய போகிறோம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுக்கிறான் என்று சொல்லுகிற பிரகாரமாக இந்த நாட்களிலே மனுஷனுடைய விதையை குறித்து, மனுஷன் எதை செய்யறானோ அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒரு ஊர்ல ஒரு பஞ்சர் வியாபாரி, பஞ்சர் போடுறவர் இருந்தாரு. அந்த பஞ்சர் போடுறவர் தினந்தோறும் கரெக்டா எந்தவித தவறும் செய்யாம ஒழுங்கா பஞ்சர் போடு கொண்டு இருக்கிறவரா இருந்தாரு. ஆனா ஒரு நாள் அவருக்குள்ள பண ஆசை வந்ததுனால அவரே பஞ்சர் அதிகமான வண்டிகள் ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஆணிகளை போட்டு நிறைய பஞ்சர் வர்றதுனால நிறைய காசும் அவருக்கு வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் திடீர்னு அவருடைய மகனுக்கு சுகம் இல்லாமல் போகும் பொழுது அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலையில அவர் போட்ட அந்த ஆணியில இவருடைய வண்டியும் பஞ்சர் ஆயிடுச்சு. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையா இருந்ததுனால அந்த பக்கம் எந்த வண்டியும் வசதியும் இல்லாம இருந்ததுனால அவர் மிகவும் ரொம்ப கஷ்டத்தோடு அந்த இடத்த பார்த்து, இந்த ஞாயிற்றுக்கிழமையில எந்த வண்டி வசதியும் இல்லையே, பஞ்சர் வேற ஆயிடுச்சு, வண்டியும் நம்மளால இப்ப ஓட்ட முடியலையே, நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அவருடைய இருதயில ஒரு காரியம் உணர்த்தப்பட்டதாம். என்னன்னா, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான்னு சொல்லி. சோ அவர் தான் எல்லாருடைய வண்டியிலையும் பஞ்சர் ஆகணும், எனக்கு நினைச்சாரு. ஆனா கடைசியில வாழ்க்கையில அவர் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு அவருக்கு வண்டியை பஞ்சர் ஆகி அதை மறுபடியும் போட முடியாம, அது ஒரு நல்ல மழை நேரமா இருந்ததுனால யாரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணாத நேரத்துல அவர் தன்னைத்தானே அவர் வந்து யோசித்து நடக்கக்கூடிய ஒரு நாளா மாறுச்சு. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள என்ன நடக்கும், நாம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கெட்டதை செய்யறோமே அது மறுபடியும் நமக்கு திரும்புமேன்ற சொல்லுகிற அந்த எண்ணம் நமக்குள்ள வராததுனால நிறைய பேருடைய வாழ்க்கையில தீமை செய்கிறது, அந்த தீமையை நம்ம அறுக்கிறோம். ஆனா அதே நேரத்துல நாம நன்மை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த விதை மறுபடியும் நல்ல விதையே தருகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில இதை தியானிக்கிற நீங்களும் மனுஷன் விதைக்கிற விதையில, அதாவது நம்ம விதைக்கிற விதையில எல்லாமே நல்லதா நடக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், நல்லதுதான் நமக்கு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகணும்னு சொல்லி நல்லதை குறித்து நீங்க யோசிப்பீர்களானால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு நன்மையானதை தருவார். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில கேட்கப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் நல்ல நிலத்துல நல்ல விதையை விதைக்க எங்களுக்கு உதவி செய்யும். வார்த்தை என்னும் மன்னாவையும் மனுஷர்களுக்கு நன்மை செய்கிற காரியங்களிலையும் நாங்கள் எதெல்லாம் பேசுறோமோ அது மற்றவங்களுடைய இருதயத்துல நல்ல விதையை உண்டாக்க உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.